Mercury YouTube சேனலுக்கு வணக்கம். சமீபத்தில் ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணு சார்ந்த நிறைய சர்ச்சைகள் தமிழ் சூழலில் ஏற்பட்டது. அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேசின கார்த்திகாவோட தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம் இன்டர்வியூக்கு. வணக்கம்.
வணக்கம். பேரன்பும் பெரும் கருணை கொண்டுள்ள என் உயிர் மக்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஒரு ஆன்மான்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இது வந்து
இல்ல, அவர் ஆன்மா மட்டும் பேசாம மற்ற விஷயங்கள் சில விஷயங்களை பேசுறாரு.
சரி, எனக்கு தெரிஞ்ச நல்லதை தான் சொல்றாங்களே தவிர எந்த ஒரு இதுவும் கருத்து கிடையாது.
இல்லைங்க, ஒரு மந்திரம் சொன்னா அக்னிமலை பெய்யுங்கிறாரு, மனிதர்கள் பறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அது உண்மைதான் நானும் சொல்லுவேன். ஏன்னா நானும் ஒரு அடையாள சித்தர் கோயில் போன ஒரு பெண் சித்தர் வந்து பறந்திருக்காங்க. சித்துக்கள் வந்து உண்மைதான் இருக்கு. நீங்களுமே உண்மையா நீங்க உணர்ந்தீங்கன்னா சித்துக்கள் கை கொடுங்க.
என் பேர் கார்த்திகா, நான் சென்னையிலேருந்து வரேன். இப்போ வந்து நான் MBA முடிச்சு MSc psychology பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, எப்படி ஆன்மீகத்து மீது ஆர்வம் வந்துச்சு?
ஆன்மீகத்தில் எப்படி ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, கணவர் இறந்த பிறகு இது வந்து எதார்த்தமாக தான். நான் வந்து ஆன்மீகத்தெல்லாம் நான் பார்க்குறவளே கிடையாது. பட் யதார்த்தமாக எனக்கு ஒரு வாய்ப்பு, நான் சும்மா ஃபோனில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்க்குறேன், என்னன்னு எனக்கு புரியல. சரி, ஒரு ஆன்மீக ரிலேட்டடாக இருந்தது, என்னவா இருக்கும் ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி என் சூழ்நிலைகளை சொன்னேன். சரி ஓகே நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் இலவசமாக தான் அந்த கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன்.
என்ன கிளாஸ்?
அதுதான் எனக்குமே தெரியாமல் தான் உள்ளே போனேன், சொல்லிடுறேன். ஏன்னா எனக்குமே தெரியல, பிளாங்க் அவுட்டு என்னவா இருக்கும். எப்பவுமே நான் எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலுமே அது யாரோ ஒரு இறைவனாக சொல்கிறதா நான் உணர்வேன். முன்னாடியிலேருந்து அந்த பழக்கம் இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் நம்ம போகிறோன்னா அது ஏதோ எனக்கு எங்கே ஏதோ நான் இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் ஓகே போய் பார்க்குறேன். அங்கே போனேனே எனக்கு எங்கள் ஹஸ்பண்டும் சொல்லியிருப்பாங்க, பூர்வமத்தி விளக்கு தியானம்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை, நான் கவனிக்கலை உயிரோடு இருக்கும்போது.
ஹஸ்பண்ட் உயிரோடு இருந்தபோது
அதே வார்த்தை இங்கே குரு மகாவிஷ்ணுவும் சொல்லும்போது குருஜி என்னடா அங்கேயே சொல்லும்போது நம்மளுக்கு கவனம் இல்லை, இவரும் அதே வார்த்தைகளை சொல்கிறாங்களேன்னு எனக்கு ஒரே இதுவாக இருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் இவங்க வந்து ஒரு சித்தர், அதான் இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் பண்ணணும்லாம் சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து அப்புறமேல் பயிற்சி பண்ணலாம் ஆரம்பித்தேன். பயிற்சினா ஒன்றும் இல்லை, தீட்சா வாங்கிட்டு பயிற்சி. பயிற்சினா கண்ணை மூடி நம்மளோட மனம் வந்து, பயிற்சினாலே என்னென்னா தியானம் தான் சார். நீங்கள் ஓடிட்டு இருக்க மனசை ஒரு நிலைக்கு, ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் தியானம். ஸோ அந்த தியான பயிற்சியோட ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம உச்சரிக்கும் போது நம்மளுக்கு ஒரு உணர்வு வர ஆரம்பிக்குது. அப்புறம் அவரோட வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நான் யாருன்னு எனக்கு ஒரு உணர்வு கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு அப்போதான் ஒரு புரிதல், நான் யாரும்போது எனக்குள்ள அப்படியே கேட்டுகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு சில இடத்துக்குலாம் போகிறேன், அப்புறம் என்னை உணர்றேன், செல்ஃப் ரியலைசேஷன் நடக்குது. ஓ நம்ம ஒரு சோல் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் ஆகிறேன்.
ஸோ பக்குவம் வருது. இங்க
என்ன ரியலைசேஷன் என்னெல்லாம் ரியலைஸ் பண்ணீங்க?
என்னன்னா ரியலைஸ் பண்ணேன்னா, இந்த உலகத்துல எல்லாமே காரணம் காரியம் எல்லாமே இல்லை, எல்லாமே நடத்துறது இறைவன் தான். அந்த பிரபஞ்ச பேராற்றல். எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்களேன், இப்போ இந்த ஃபேன் இயங்கிட்டு இருக்கு, ஏசி இயங்கிட்டு இருக்கு, எல்லாமே ஒரு ஏதோ ஒரு இயக்கத்துல இயங்குது. ஆனா எல்லாத்துக்கும் மெயின் சோர்ஸ் என்னன்னா கரண்ட். அந்த கரண்ட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே அவுட்டு. ஸோ இந்த மாதிரி தாங்க இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே இயக்கிட்டு இருக்கிறது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலுக்கு பேர் என்ன வேணா வைக்கலாம். அதுதான் நீங்க கடவுள் சிவன் சொல்லலாம், இயேசுன்னு அதை சொல்லலாம், முஸ்லிம்ஸ்ல அல்லான்னு சொல்லலாம், எல்லாமே அது மாதிரி தான். ஸோ அது உணர்ந்துட்ட பிறகு அதுதான் இயக்குதுன்னு ஒரு புரிதல் வந்துடுச்சு. ஸோ என்னோட மனமும் ஸ்லோவாயிடுச்சு. இது எல்லாருக்கும் புரியுமானோ சொல்ல முடியாது, இதுதான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாக்கள் ஒவ்வொரு மாதிரி. சின்ன குழந்தைகிட்ட போய் 12th படிக்கிற பாடத்தை சொன்னா புரியாது. அதுவே சின்ன குழந்தைக்கு சின்ன விஷயம். அதே மாதிரி தான் இந்த ஆன்மீகத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலைகள் இருக்கு. அப்போ ஸ்டார்டிங் நிலை உள்ளவங்களுக்கு நான் பேசுறது புரியுமான்னு சொன்னா புரியுமான்னு தெரியல.
நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்க இப்போ?
நான் அதை விவரிக்க தெரியல எனக்கு. ஆக்சுவலி எந்த நிலையில இருக்குன்னு சொல்ல வரல. ஒவ்வொருடைய தேக நிலை, ஆன்மா சோலோட டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிறத வச்சு அவங்க நிலைகளை நம்ம உணர முடியும்.
சோலோட டென்சிட்டி எப்படி அளக்கிறது அதை?
சோலோட டென்சிட்டி எப்படி நீங்க வந்து எப்படி உணர முடியும்னா, ஒரு உயிர் கஷ்டப்படுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உயிருக்கு ஏதோ ஒன்று ஆகுதேன்னு கஷ்டப்பட்டு உங்களோட ஃபீல் அழுக ஆரம்பிச்சு அவங்களுக்கு சேவை சேவை போயிடுவோம். இது ஒரு நிலை. ஒரு சிலவங்களுக்கு வந்து அது ஏத்துக்க, அது வந்து அவங்களுக்கு தானே வலிக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்னு அப்படி ஒதுங்குவாங்க. இது ஒரு நிலை. இந்த ஆன்மாக்கு இன்னும் வந்து பக்குவம் வரல நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் சார் ஒவ்வொரு
இல்லை, இது நார்மலாக எல்லாமே பண்ணுறாங்க. இது பயிற்சி, இது எதுக்கு நீங்கள் சோல் தேடி போன
பயிற்சி தான் காரணம் கிடையாது. பயிற்சியை விட முக்கியமானது அன்பும் கருணையும் தான். பயிற்சி மட்டும் தான் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நான் சத்தியமா சொல்ல மாட்டேன். இப்ப எனக்கு வந்து எதுவுமே இல்லைனாலும் ஒரு ஆனந்த நிலை வந்த ஃபீல், அவ்வளவுதான். ஓகே, இதுதான் மன நிம்மதி. எவ்வளவு பணம் வச்சிருந்தாலுமே நிம்மதி இல்லைன்னா கஷ்டம். எதுவுமே இல்லைனாலும் நிம்மதி இருந்துட்டு அவன் சந்தோஷமா இருக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கிடைக்கும். அப்படிதான்
ஒரு மெட்டீரியல் லைஃப்லேருந்து உங்களை விடுவிச்சதா சொல்கிறீங்க.
ஏன் நான் அதை தான் சொல்றேன்.
ஆனால் ஃபவுண்டேஷனில் இப்போ பணம் கேட்டுகிட்டே இருக்காங்களே,
எதுக்குன்னு கேக்குறாங்க?
அது நீங்கள் தான் சொல்லணும்.
இல்ல எனக்கு தெரியல, என்கிட்ட எல்லாம் எதுவும் கேட்கல. நீங்க எப்படி சொல்றீங்க?
மகாவிஷ்ணு ஃபவுண்டேஷனில் பணம்
அவங்க எல்லார்ட்டையும் கேட்கலையே. எனக்கு தெரிஞ்சு நான் இதுக்கும் அந்த மாதிரிலாம் கொடுத்ததெல்லாம் இல்லை. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சேவைகள் அவரே சொல்வாரு, நீங்க எனக்கு தான் வேணும்னு கொடுக்கணும்னு இல்லையே, நீங்க உங்க கையால சமைச்சு கொண்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுங்க தானே சொல்றாரு. அவர் எப்ப கேக்குறாரு?
அதில் யாருமே ஃபண்ட் பண்ணுறது இல்லையா மகாவிஷ்ணு ஃபவுண்டேஷனுக்கு?
அதை பத்தி எனக்கு தெரியல சார். அந்த ஃபவுண்டேஷன்ல என்ன ஃபண்டு போகுது வருது எனக்கு தெரியாது. பட் சேவைகளை வந்து அவர் வந்து ஃபண்டா கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கல. எனக்கு தெரிஞ்சு நீங்க எனக்கு தான் பண்ணணும்னு அவர் சொல்லவே இல்லை.
இல்லை அவர் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அந்த ஃபண்டில், ஃபவுண்டேஷனில் இந்த பேங்க் டீட்டெயில்ஸ்க்கு பணம் அனுப்புங்கலாம் இருக்குது.
இப்போ ஒரு விஷயம் சார், ஒரு சேவை செய்யணும்னு நினைக்கிறோம். சேவைக்கு எங்கேருந்து பணம் வரும் சொல்லுங்க? அந்த அவர் செய்யறதுக்கு உங்களுக்கு மனம் இருந்தா கொடுக்கலாம், அது கட்டாயம் கிடையாது. அந்த சேவைக்கு நீங்க முடிஞ்சா கொடுங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டும் இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். வெளில
அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
எப்படி, என்ன, யாருக்கு யார் மூலம் கேள்விப்பட்டீங்க? எப்படி அது?
அதான் வீடியோஸ்லனா நம்ம பார்ப்போம்ல, அதுல வந்து இவர் வந்து டேரக்டரா இருந்திருக்கிறாரு, காமெடியனா இருந்திருக்காரு, அந்த சாரி அசத்த போவது யாரு, இது மாதிரிலாம் நம்மளுக்கு அப்படிதான் ரியலைஸ் பண்ணது.
அதுக்கு முன்னாடிலாம் எதுவுமே தெரியாது, இந்த இஷ்யூ வந்த பிறகு தான்.
எனக்கு வந்து ஸ்டார்டிங்கே வந்து இவர் வந்து ஃபவுண்டேஷன்ல இவரோட வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு யார் இவரு, இவர் சொன்னாலாம் நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஆகுதுல்ல, என்னடா தீட்சா வாங்கி பயிற்சி பண்றோம், நிறைய டிஃப்ரென்ஸ் ஆகுது, நம்ம முன்னாடி இப்படி எல்லாம் கிடையாது, இப்படி ஆகுற இவர் யாரு அப்படின்னு எனக்கு தேடல் இருக்கும்போது கூகுள்லாம் நான் சர்ச் பண்ணேன். ஸோ அப்பதான் இந்த மாதிரிலாம் கண்டென்ட் கிடைச்சது. அவர் அசத்தல் போல இருந்திருக்காரு, ஈவெண்ட்ல இருந்திருக்காரு, நிறைய ஃபீல்டில் இருந்திருக்காருன்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவரே ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படிதான். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம மக்கள்கள் வந்து ஏத்துக்க மாட்டோம். ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதுல கண்டிப்பா அனலைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி காசு கொடுக்குற விஷயமும் யோசிப்போம், நானுமே யோசிப்பேன். ஆனா ஒரு விஷயம் உள்ள அங்க பார்க்கும்போது இந்த காசு கூட அவங்க வந்து எந்த ஒரு இதுலயும் இவங்களுக்குன்னு ஒரு இதுவும் கிடையாது. அங்க போற பணம் எல்லாமே ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ்க்காக தான் போகுது.
ஆனால் இது நான்
பட் எனக்கிட்டலாம் நான் இந்த வரைக்கும் காசு எனக்கு கிளாஸ்ல கூட முடியலைன்னு சொன்னும்போது என்னை கட்டுங்கன்னு சொல்லவே இல்லை. ஃப்ரீயா கூட
கேட்டாங்களா உங்களை கிளாஸுக்கு?
கிளாஸ்க்கு எப்பவுமே இருக்கும் தான். ஆனா நான் வந்து இது மாதிரி சொன்ன பிறகு அவங்க ஓகே நீங்க உங்களால முடிஞ்சதை கட்டுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு சொன்னாங்க.
எவ்வளோ நாள் கிளாஸ்? என்ன மாதிரி எவ்வளோ நாள் கிளாஸ் அது?
ஒரே நாள் தான் சொல்றாங்க கிளாஸு. ஒரே நாள் காலைல 8 o'clockலேருந்து நைட் 8 o'clock அந்த கிளாஸ், அவ்வளோதான். அந்த ஒரு நாள்லயே நீங்க வந்து திரும்ப அவரை வரணும், திரும்ப 2 கிளாஸ் அப்படி இல்லை எதுவுமே கிடையாது. மத்தான் அவரே வருவாரு, பேசுவாரு, லஞ்சும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, பிரேக்கும் இருக்கும், தீட்சையும் கொடுத்துருவாங்க.
அவரே வந்து கிளாஸ் எடுப்பார்.
எந்த ஒரு ஆன்மீக சொல்ல போனாலுமே 2 நாள் ஆக்குவாங்க, இல்லைன்னா இன்னொரு வாட்டி வரணும், அடுத்த நிலை அடுத்த நிலைன்னு உங்களை போடுவாங்க. இவர் எதுவுமே இல்லை, நீங்க தீட்சை வாங்கினா போதும். அதுவும் இப்ப என்ன பண்ணிட்டாரு, அந்த கிளாஸோட டீட்டெயில்ஸை யூடியூப்ல விட்டுட்டாரு. ஸோ நீங்க வரணும்னு வேண்டாம், அவரை பார்க்கணும்னு வேண்டாம், நீங்களே உட்காந்து அவர் சொன்ன பயிற்சியை வீட்டுல பண்ணலாம். இல்லைன்னா விளக்கு தியானம்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அவரோட வீடியோ மட்டுமே பார்த்து எத்தனையோ ஆன்மாக்கள் எனக்கு தெரிஞ்சு தெளிவாயிருக்காங்க. நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு. ஒருத்தரோட வாழ்க்கை மாறிக்குன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்லுங்க இந்த இடத்துல. அதுதான் ஈஸியா யாராலையும் மாத்திக்க மாட்டாங்க.
இல்லை, நீங்கள் மாற்றம்னு சொல்கிறது பணத்திலேருந்து விடுவிட்டு
நீ பணத்தையும் சொல்றேன், இந்த உலக வாழ்க்கையில எது உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டது இறைவன் மட்டும்தான் உண்மை, அந்த பிரபஞ்ச பேராற்றல் மட்டும்தான் உண்மை.
எது உண்மை? சரி,
இப்போ நீங்க ப்ரொஜெக்டர் பாக்குறீங்க, ப்ரொஜெக்டர்ல இருந்து ஒரு ஒளி வந்து அதை பாக்குறீங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இது எல்லாமே ஒரு இயக்கம் இயக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே ப்ரெடிக்டட், ஆல்ரெடி நடக்க போகுதுன்னு உங்களுக்கு இறைவன் எல்லாமே ஒரு இதுல போயிட்டு இருக்கு. ஸோ அந்த இது நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ மகாவிஷ்ணு எல்லாரும் திட்டுறதும் ஆல்ரெடி அவருக்கு தெரிஞ்சது தான். அவர் எனக்கு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சு.
இது வந்து இறைவனால நடக்க போகுதுன்னு இருக்கு. ஸோ நடக்கணும்னு இந்த விதியில இருக்கு.
இதுவும் அவர் கர்மா, போன ஜென்ம பாவம்.
கருமான்னு நான் சொல்ல வரல, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, ப்ரெடிக்டட் ஆல்ரெடி லைஃப் உங்களுக்கே தெரியும். நம்மளுக்கு இதெல்லாம் நடக்க போகுது, இங்க போக போறோம், இன்னைக்கு இங்க இருக்க போறோம், இதெல்லாமே வினைகள் ஆகணும்னு இருந்ததுன்னா இருக்க தான் போகுது. ஸோ அதை நம்மளால எதுவுமே ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இதுதான்
நீங்கள் நம்புறீங்க போன ஜென்மம் பாவம் புண்ணியங்கள் எல்லாத்தையும் நம்புறீங்களா?
நான் நம்புறேன் தான் சார். நான்
போன ஜென்மத்தில் நடந்தது எல்லாமே
போன ஜென்மம் இப்போ நான் வந்து ஜென்மம் இருக்கிறனால தான் இந்த இடத்துல இங்க நான் பிறக்கணும் அப்படின்னு எனக்கு இருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல இந்த மாதிரி கர்ம வினைகள் இருக்கிறனால நான் இங்க பிறந்திருக்கேன் நான் உணர்றேன் ஆக்சுவலி. அப்படி உணர்ந்தனால தான் இந்த டக்குன்னு ஆன்மீகத்திலயோ இதுலயோ நான் வந்துற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இந்த இவங்க மூலம் உனக்கு இந்த கர்ம வினைகள் இவ்வளவு தூரம் நடத்தணும், இது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வேற ஒரு வினையினால உனக்கு நடக்கப்படணும், இதனால நடக்குது. நான் அப்படிதான் நான் உணர்றேன் ஆக்சுவலி. கர்ம வினைகள் வந்து எதுவுமே வந்து இதெல்லாம் நம்ம அனலைஸே பண்ண முடியாது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இறைவனால தான் வகுக்க முடியும். இவங்களுக்கு இந்த மாதிரி அம்மா அப்பா, இப்போ நீங்க நினைக்கிறீங்க
இல்லை இப்போ உங்களுக்கு உடம்பு சரியாமல் போகுது, நீங்கள் அது போன ஜென்ம பாவம் கர்மான்னு விட்டுருவீங்களா, இல்லை ஹாஸ்பிட்டல் போவீங்களா?
இது வந்து நடக்கணும்னு இருக்கு, ஆல்ரெடி நடந்திருக்கு, இது இதனால உடம்பு சரியில்லை போல நம்ம சரி பண்ணணும்.
சரி பண்ணுவோம்ல, ஏன் போன ஜென்ம பாவம்னு அப்படி விடக்கூடாது?
ஆமா.
மெடிக்கல் நோக்கி போகிறீங்களே ஏன்?
ஓ, இதுவும் கர்மா சொல்லிட்டு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இது கர்மா அப்படி தானே இருக்கணும். பாவம், நான் பண்ண பாவத்தையும் எனக்கு ஒரு வியாதி வந்திருக்கு, அதை நான் அனுபவிக்கிறேன், அப்படி இருக்கணும் தானே.
அந்த வியாதியும் நீங்க கிளியர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஏன் கிளியர் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். அதுக்கு ஏன் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க? ஒரு வியாதி வந்துருச்சு, அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிறது உங்களுடைய அறிவு பகுத்தறிவு சொல்லுது.
அறிவு சொல்லல, நம்மளுடைய இதுவுமே ஞானத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா நம்மளே ஹீலிங் பண்ணிக்கிறாங்கல்ல.
ம் சரி, அப்படி ஹீலிங் பண்ண வேண்டியதானே, எதுக்கு மெடிக்கல் போகிறீங்க?
நான் ஹீலிங் தான் பண்ணிட்டு வரேன் பையனுக்கு. உண்மையாவே நான் மெடிக்கல் போகல,
டாக்டரே பார்க்க முடியாது, பார்த்து இல்லை வரைக்கும்.
அவ்வளவா நான் பார்த்தது இல்லை. ஆனா என் உடம்பு சரியில்லைன்னா ருத்ராட்சை வச்சு வேண்டிக்கிட்டு அவனுக்கு ஹீலிங் கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ க்யூர் ஆயிடுவான்.
என்ன என்ன பிரச்சனைக்கெல்லாம் அது உதாச்ச ஹீலிங் கிடைக்குது, சொல்யூஷன்ஸ் கிடைக்குது?
அவன்கிட்ட சொல்லுவேன், அப்புறம் அவன்கிட்ட சொல்லுவேன், உன் உடம்பு கிட்ட அது பேசு, அது உணர்வு பூர்வமா அது உணரும். நேத்திக்கு எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு கால் பண்ணி, அக்கா இது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் அதுக்கிட்ட சொல்லுங்க I love you, I need you, I தேங்க்யூன்னு சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்காக சரியாகும்ன்ட்டு.
சீரியஸாவா
சீரியஸாக நான் சொல்லி எனக்கு க்யூர் ஆச்சு. ஏன்னா நம்ம உடம்புக்கு உணர்வு இருக்கு, நீங்கள் அதை பேசுங்க, க்யூர் ஆயிடுச்சு.
உங்களுக்கு க்யூர் ஆகிட்டா?
இப்போ பாருங்களேன், என் த்ரோட் இன்ஃபெக்ஷன் நேற்றுக்கெலாம் இருந்தால் நான் டேப்லெட்ஸ் எதுவுமே எடுத்துக்கல, இந்த வார்த்தையை மட்டும் உணர்வு பூர்வமாக சொல்லுங்கக்கான்னு சொன்னாங்க. ஸோ சொன்ன அதே மாதிரி ஆயிடுச்சு.
அது மாதிரி இன்னும் குழந்தைங்களோட எந்த இதெல்லாம் க்யூர் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து பர்சனலாக எனக்கு குழந்தைக்கு மட்டும்தான் பண்ணிக்க, வேற யாரும் வெளியிலலாம் நான் யாருக்கும் பண்ணது இல்லை.
குழந்தைங்களாம் அப்படி பண்ணாதீங்க தயவுசெய்து. குழந்தைங்கன்னா அப்படி உங்களுக்கு நீங்கள் உணர்றீங்க, அந்த குழந்தை மூணாவது படிக்கிற குழந்தை தன்னை என்ன உணர போகுது? அடிப்பட்டால் அழுகு தான் செய்யும், வலிக்க தான் செய்யும். அப்படி பண்ணாதீங்க. சீரியஸாக சொல்கிறேன்,
சரி, ஓகே ஓகே, நான் ஓகே.
ரொம்ப அர்ட்டிங்காக இருக்கு எனக்கு. அந்த குழந்தைக்கு என்ன தெரிய போகுது?
அவன் என்ன சொல்றான், நானே இப்போ போயிட்டு இருக்கேன் ரோட்ல, ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தா அம்மா உலகம் தான் மாயை இல்லை, எதுக்கு அதை பார்த்து ஆசைப்படுறீங்க போங்கன்னு சொல்றான்.
ஐயோ, இப்படிலாம் வளர்க்காதீங்க குழந்தைய. நாளைக்கு அவன் சொல்லுவான், அம்மா நீயே ஒரு மாயை தான், உன் மேலே நான் பாசம் வைக்க மாட்டேன்னுவாங்க.
சார் பற்றற்ற நிலையில இருங்க, ஆனா ரொம்ப பற்றுல இருந்தானே வலிக்க தானே செய்யும் உங்களுக்கு.
சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இப்போ குழந்தை மேலே பற்று இல்லை.
பற்று இல்லைன்னு சொல்ல வரல, பற்றற்ற நிலையில இருங்கன்னு சொல்றேன். ரொம்ப பற்று இல்லைன்னு அப்படியே இல்லைன்னு சொல்லி வெளியே சொல்லலை.
ம்
எனக்கு எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அப்ப எனக்கு ஒரு புரிதல் கிடையாது. எனக்கு இப்ப புரிதல் வந்துட்ட பிறகு
சரி, இப்போ துறவரம் போங்க, குழந்தைய விட்டுருங்க. பற்றற்ற நிலையில என் குழந்தைய வச்சிருக்கீங்க.
துறவரத்துக்கும் பற்றற்ற நிலை நீங்க எதை எப்படி லிங்க் பண்றீங்க?
வேற என்ன? துறவுனா துறவுனா மீனிங் என்ன? எல்லாத்தையும் துறக்கிறது.
அது வந்து என்ன சொல்றாங்க, குடும்பத்திலே இருந்து மனதளவுல, உடல் அளவுல சொல்ல வரல, மனதளவுல.
பற்றற்ற நிலை அந்த குழந்தைக்கு ஒரு அன்பு கிடைக்கணும்ல. நீ
ஆமா சார், அன்பு கொடுப்போம், எல்லாமே கிடைக்கும். அன்பு இல்லாம இங்க எதுவுமே கிடையாது.
அன்புன்னா அட்டாச்மெண்ட் தானம்மா?
அட்டாச்மெண்ட் தான் சார். அதான் நான் சொல்ற அட்டாச்மெண்ட் வந்து இன்னும் நீங்க வந்து பிரீஃபா ஐயோ அவங்க இந்த இல்லைன்னா என்னால கஷ்டம், அந்த உயிர் ஏதாவது அப்படி ரொம்ப அட்டாச்மெண்ட்ல போய் விழுந்துடாதீங்கன்னு நான் சொல்ல வரேன். அப்படி அட்டாச்மெண்ட்ல ரொம்ப விழுந்திருந்தா நான் இப்ப மீண்டு வந்திருக்க மாட்டேன். எங்க ஹஸ்பண்ட் போன உடனே நானும் போயிருப்பேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இங்க எதுவுமே நம்ம நடத்தல, ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு, எல்லாமே நடக்கணும்னு விதி இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இதுதான் சொல்றேன், எல்லாமே இங்க காரணம் காரியம் எல்லாமே எதுவுமே இல்லை. பிரபஞ்சம் ஆல்ரெடி இதுதான் நடக்கணும்னு விதிச்சிருச்சு. ஸோ அது பாட்டு நடந்துட்டு இருக்கு. நம்ம ஜஸ்ட் இங்க நடிக்க வந்த நடிகர்கள் நடிச்சோமா போனோமா போயிடணும், அவ்வளவுதான்.
எப்படி இருந்தார் கணவர்?
ஹேக்கிங் ஆக்சுவலி அதுதான் என்னாலே அதுலேருந்துலாம் வெளியில வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்க இயற்கை மரணம்னா கூட ஏத்துக்கலாம் சார். அது இல்லாம சூசைட் அப்போ ஒரு குழந்தையும் நானும் வீட்டுக்கு வரும்போது அதை பார்க்கும்போது நீங்களே வாழ்க்கையே ஒரு மாதிரி ஆயிடும். அது அதுல இருந்து நீங்க மீண்டு வருது. நானே ஒரு பைத்தியக்காரி மாதிரி தான் இருந்தேன். நீங்க பாத்தீங்கன்னா டோட்டலா கார்த்திகாவான்னு சொல்லுவாங்க, என்கிட்ட பேசுவாங்க, நான் ஏதோ மைண்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கோம். ரோட்ல போய் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அதை நான் சொல்ல முடியாது அந்த வார்த்தைகள். உங்களுக்கே தெரியும், ஒரு கணவன் இருந்துகிட்டு இவ்வளோ 8-9 வருஷமா என் கூட இருந்தவர் திடீர்னு தூக்கத்துல இங்க இருக்கிற எப்பவுமே இருக்கிறவர் இல்லைன்னா எப்படி பெற வலி அது. அந்த வலியெல்லாம் நம்மளால வார்த்தையால சொல்ல முடியாது. ஸோ அதுல இருந்து நான் மீண்டனால எனக்கு அதான் சொல்றேன், இந்த விஷயத்துக்கு வந்த பிறகு இங்க ஒண்ணுமே இல்லை, இது எல்லாமே மாயேன்னு உணர பக்குவத்தை கொடுத்தனால எனக்கு ஓகே. அப்புறம் தான் இதுல இருந்து நான் ரியலைஸ் பண்ணி ஓகே இது எல்லாமே ஏதோ ஒரு இதுக்காக தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு போல. நானே என்னை செல்ஃபா தான் யாருமே எனக்கு வந்து கவுன்சிலிங்கோ எனக்கு கொடுக்கவே இல்லை, நானே என்னை பக்குவப்படுத்திக்கிட்டேன்னு தான் நான் சொல்ல முடியும்.
கடவுள்கள் வந்து ரெண்டு வகையில் இருக்காங்க, சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிராக்கிள்ஸ் பண்ணுவாங்க லைஃப்பில். அவங்களுக்கு ஃபிலாசபிக்கலாக ஒன்றும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ரோட்டோரில் ஒரு அம்மன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஃபிலாசபிக்கலாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கும்புறதின் மூலம் தன் லைஃப்பில் மிராக்கிள் நடக்குதுன்னு மக்கள் நம்புவாங்க. ஓகே, மிராக்கிள். கிருஷ்ணர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பகவத்கீதையில் நிறைய ஃபிலாசபி சொல்கிறார். அவர் மிராக்கிள்ஸும் பண்ணியிருக்கார், ஃபிலாசபியும் சொல்கிறார். கடவுள் வந்து ரெண்டு வகையில் நிற்கிறாங்க. ஆல் த்ரூ the world இந்த சாமியார்கள் சன்னியாசிகள்லாம் ஒன்று மிராக்கிள் பண்ணுவாங்க, இல்லை ஃபிலாசபிக்கலாக பேசுவாங்க. அதன் மூலம் அவங்களுக்கு வந்து அறியப்படுவாங்க. அது மூலம் அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கும். எனக்கு கேள்வி என்னென்னா, மகாவிஷ்ணு மிராக்கிள் பண்ணி பார்த்துருக்கீங்களா, இல்லை ஃபிலாசபிக்கல் மட்டும்தானான்னு கேட்குறேன். அவர் ஏதாவது மிராக்கிள் பண்ணியிருக்காரா லைஃப்பில்?
அவர் சொல்ற வார்த்தை தான் சார். ஆனா அவர் பிலாசபியா பேசுறாரு.
வார்த்தை தான் ஃபிலாசபிக்கலாக பேசுவார்.
ஆனா நமக்குள்ள மிராக்கல் ஹேப்பனிங் ஆகும். நம்ம ஒரு விஷயத்த வந்து இப்போ நான் வந்து
இப்போ கார்த்திகாவோட மிராக்கிள் எனக்கு புரிஞ்சுது. கார்த்திகா எப்படி வந்தாங்கன்னு எனக்கு ஓரளவு புரிஞ்சிக்க முடியுது. மற்ற மிராக்கிள்லாம் என்னன்னு கேட்குறேன்.
மிராக்கல்னா இப்போ நான் ஃபினான்ஷியலா அந்த டைம் எங்க ஹஸ்பண்ட் இறந்த டைம்ல இந்த தீட்சை வாங்கிட்ட பிறகு எனக்கு வந்து பிஸ்னஸ்ல திடீர்னு பார்த்தா நல்ல ஒரு இதுல ஆனேன், ஒரு நல்ல ஏர்ன் ஆனேன், 1 லேக் எல்லாம் ஏர்ன் பண்ணேன். அதனாலே எனக்கு சர்ப்ரைஸா இருந்தது அந்த இடத்துல.
எந்த துறையில்?
நான் ஓன் பிஸ்னஸ் அப்போ பண்ணிட்டு இருந்தேன். இ சேவை ஜெராக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்னா கூட ஏதாவது ஒரு உயிர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அது வந்து மிராக்கல்ஸாக நான் அந்த டைம் பார்க்குறேன். இதே இது எனக்கு முன்னாடி எதுவுமே சிம்டம்ஸ் அப்படி ஆகலை. பட் இந்த டைம் இப்போல்லாம் நான் கவனிக்கும் போது எனக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து அது மிராக்கலாக பண்ணிட்டு போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
மகாவிஷ்ணு கிளாஸ் பண்ணப்போ ஒரு மிராக்கல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க.
ஆமாம்
இல்லை, எனக்கு வந்து என்னென்னா, இப்போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, மைண்டு சார்ந்த இஷ்யூ இருக்குல்ல, அதை பேசி தீர்த்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது ஏதோ ஒரு தீர்க்கறதுக்கான.
சரி, பேசி தீர்த்துலான்னா அப்போ எங்கள் வீட்டுக்காரர் தீர்த்துருக்கணும்ல, எங்க தீர்த்தல? அவருக்கு மைண்ட் அளவில் ப்ராப்ளம் இருந்தது, மைண்ட் அளவில் அவருக்கு பாதிச்சிருந்தேன்.
அப்போ மகாவிஷ்ணு இல்லை.
நான் போகாத இடம் இல்லை, போகாத சைக்காலஜிஸ்ட் இல்லை, மைண்ட் அளவில் தான் பாதிச்சிருக்கு. ஆனால் ஏன் அவரை மாற்ற முடியல? இந்த கிளாஸ்க்கு போனதுக்கப்புறம் எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் ரோட்டில் போயிட்டுருக்கேன், இங்கே ஏதோ ஒன்று இப்படி திரும்பி எங்கே பாருன்னு சொல்லும். நம்ம உள்ளுணர்வே பேசும் சார். அதை வந்து நீங்கள் எங்கே உள்ளுணர்வும் கேட்டுறாதீங்க, இல்லைன்னா உணர்வு மூலமாக தான் உணர முடியும். கிண்டி வழியாக வரேன், இப்படி ஏதோ ஒரு வாட்டி எனக்கு இங்கே ஏதோ ஐடென்டிஃபை ஆகிட்டே இருக்கு, இங்கே வா வா என்னதோ காமிச்சிட்டே இருக்க மாதிரி என்னன்னு திரும்பி பார்க்குறேன், அங்கே ஒரு சித்தர். சரி உள்ளதான் போகலான்னு பார்த்தா அது சாங்கு சித்தர். எந்த ஒரு கோவிலோ எந்த ஒரு இதோ என்னை யாருமே இங்கே வா போகலாம் கார்த்திகா, இந்த ஆன்மீகத்தை போய் பார்க்கலாம் கார்த்திகான்னு சொல்றதை விட என்னோட உள்ளுணர்வே தான் அது வந்து இங்கே போய் பார்க்கணும்னு சொல்லும்.
மகாவிஷ்ணு முதல் தடவை சந்திச்சப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களோட உணர்வுகள் எப்படி இருந்துச்சு?
நான் ஆக்சுவலி தீட்சை வாங்கிட்டு வரேன். நான் இவ்வளோ நாள் உண்மையாக என்னவோ சொல்லிடுறேன், இவ்வளோ நாள் அழுதுட்டு இருந்தேன் நான். ஹஸ்பண்ட் இறந்து 1 மந்த் ஆயிருந்தது. இந்த கிளாஸுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவர் பேசுகிறத கவனிக்கிறேன். ஆனால் உள்ளே பேசுனது எல்லாமே எங்கள் ஹஸ்பண்டும் இதே தானே சொன்னார். ஆனால் ஏன் எனக்கு அப்போல்லாம் கவனிக்கலை அப்படின்னு நினச்சிட்டு கவனிச்சிட்டு இருக்கேன். தீட்சை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்போவே கிளம்பிட்டேன். நான் பயிற்சி கூட எப்படி பண்ணணும் கூட கேட்கல. 5 மணியே டைம் ஆயிடுச்சு, எங்கள் வீட்டில் திட்டுவாங்கன்ட்டு நான் கிளம்பி போகிறேன். ஒரு பிளிஸ் ஸ்டேஜ், ஒரு 1000 பட்டாம்பூச்சி பறந்தா எப்படி இருக்கோ ஒரு ஆனந்த நிலை I feel actually. அது என்னால் சொல்ல முடியல என்ன இது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இவ்வளோ நாள் அழுதுருந்தேன் நான், ஏன் இவ்வளோ மகிழ்ச்சி ஆனேன்னு ஒரு டேர்னிங்கை நான் அப்போ பார்த்த மிராக்கிள் அந்த ஒன்று. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு அதை கவனிக்கணும். கண்ணை மூடிட்டு உங்கள் மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் அதை கவனிக்கும் போது இங்கே உங்களுக்கு ஒரு ஃபீல் வர ஆரம்பிக்கும். இந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இந்த இடத்துல குறு குறுன்னு ஃபீல் வரலாம், ஒரு மாதிரி வைப்ரேஷன் ஃபீல் வரும். இதெல்லாம் உணர ஆரம்பிப்பாங்க.
உங்களுக்கு வந்திருக்கா?
எனக்கு வந்திருக்கு. நான் ஃபீல் பண்ணுவேன். எங்கேயாவது போனாலும் இந்த இடத்துல கவனம் வச்சுக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. இது வந்து புருவ மத்தி, இது ரொம்ப கவனம் வைக்கும் போது. அதே மாதிரி நிஷ்டைனா எனக்கு சத்தியமா என்னன்னே தெரியாது நிஷ்டை. ஏன்னா ஆன்மீகத்துல நான் இருந்ததில்லை. ஆனா இங்க போய் தியானம் பண்றேன், நிஷ்டையில நான் உட்கார்றேன், என்னடா ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் நிஷ்டையை பத்தி ரிசர்ச் பண்ணேன் யூடியூப்லலாம். இதெல்லாம் நம்ம சித்தர்கள் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா பூர்வ ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி இருந்தாதான் எனக்கு இப்போ லிங்க் ஆகும். நான் எந்த ஒரு பயிற்சியும் பண்ணாம எப்படி நான் திடீர்னு இங்க வந்திருக்கணும்? அந்த நிஷ்டை 20 வருஷமா ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு கூட அது கை கொடுமான்னு எனக்கு தெரியல.
என்னவா இருந்தீங்க பூர்வ
சார் அந்த அளவுக்கு ரியலைசஸ் பண்ற அளவுக்கு போன ஜென்மத்துல என்னவா இருந்தேன்னா என்னால அந்த அளவுக்கு யூகிக்க முடியாது. ஆனா ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருந்தனால தானே எனக்கு இப்போ இதெல்லாம் வருதுன்னு நான் ஃபீல் பண்றேன். எந்த ஒரு இதுவும் நான் செய்யாம திடீர்னு ஏன் நிச்சயம் எனக்கு வந்தது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இப்ப பவுல்ல வந்து ஹீலிங் ஒரு சவுண்ட் கொடுக்குறாங்களா, அந்த சைனா பவுலு, அந்த சவுண்ட் ஒன்று கேட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டேல எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். சித்தர்கள் கோயில் போனா நான் என்னை அறியாம ஒரு நெக்ஸ்ட் டேல உட்காந்துடுறேன். அதெல்லாம் எனக்கு ஏன் வருதுன்னு எனக்கு உண்மையாவே தெரியல. எனக்கே அது என்ன சொல்றது ஒரு புதுசா இருக்கு. அதுதான் நினைச்சேன், ஃப்ரீக்குவன்சி, எனர்ஜி, எல்லாமே எனர்ஜி, ஆட்டம்ஸு. ஸோ இதை பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் இன்னொரு கிளாஸ், அந்த மித்ரன் சிவா குருஜியோட கிளாஸ் ஒரு வாட்டி போனேன். அவர் பேசும்போது அந்த காலத்துல வந்து சாப்பாடு வாங்குறதுக்கு வந்து பிச்சை எடுப்பாங்களா, அப்போ வந்து சாப்பாடு வந்து போடுறத வந்து இது வந்து விஷம் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ருத்ராட்ச மாலையை வச்சு பார்த்தாங்கன்னா தெரியும்னு சொல்லி சுத்தி காமிச்சாரு. இது என்னடா மேஜிக்கா இருக்கு. நானும் வீட்டுக்கு போய் ருத்ராட்ச மாலையை வச்சு சும்மா இப்படி வச்சா ரொட்டேஷனல் ஆகுது. இப்படி
ரொட்டேஷன்னா விஷம் இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல விஷம் எப்படின்னா clockwise, anti clockwise. Anti clock வைஸ்னா நல்லது, அதை எடுத்து சாப்பிடலாம். ஆன்டி கிளாக்னா உங்களுக்கு விஷத்தன்மையானதுன்னு சொல்லி காமிக்கும். ஸோ அது காமிக்குது, இந்த மாதிரி சுத்துது, எனர்ஜி ஃபோர்ஸ் காமிச்சுது. அப்புறம் எனக்குள்ள பெண்டலம் பத்தி ஏதோ கேட்குது. பெண்டலம்னு ஒரு ரிசர்ச் எல்லாம் யூடியூப்லலாம் பார்க்குறேன். பெண்டலம்னு ஒன்று இருக்கு, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு கேட்கறதுக்கு பெண்டலம் சுத்தி காமிக்கிறாங்க ஒரு மேம். இதெல்லாமே ஹீலிங்குன்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல இருக்கிற சக்தி, ஓகேங்களா, அதுதான் நீங்க சொன்ன சக்திகள். ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு ஸ்ரோனிதம் சொல்றாங்க. அந்த சக்தியை வெளியில விடுறதை விட உள்ள இருந்து நீங்க இதை பத்தி இருக்கு உள்ள நீங்க இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா,
இதெல்லாம் பற்றி பேசியிருக்க டீட்டெயில்டா.
இவர் பேசுறதை நான் கவனிக்கல, வேற ஒரு வீடியோஸ்ல எல்லாம் இருக்கு. புருவ மத்தியில கவட்டும் போது உங்களுக்கு இன்னும் என்ன சொல்ற ஆற்றல் தான் சார் எல்லாமே.
என்னன்னா
ஆற்றல் வந்து இங்க உங்களுக்கு ஏறும்போது இன்னும் ஒரு இறை சக்தியோட உணர்வுகள் வர ஆரம்பிக்கும்னு சொல்ல வரேன். ஆணும் பெண்ணும் ஸ்கூலை பத்தி நான் பேச சொல்ல வரல, ஆனா அது யோகத்தை பத்திலாம் நிறைய சொல்லியிருக்காரு.
அது ஸ்கூலில் போய் பேச சொன்னாரா?
திருவள்ளுவர் காமத்தப்பாலை பத்திலாம் சொல்லியிருக்கிறாரு.
ஓகே தான். அது எங்கே சொல்கிறாங்க, எந்த இதில் சொல்கிறோன்னு இருக்கு. கண்ணு தெரியாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட
அவருக்கு இங்க பாருங்க, ஸ்டேஜ்ல நீங்க இருக்கீங்க, அவர் கண்ணு தெரியவங்க, இவங்க கண்ணு தெரியாதவங்க, இவங்க ஹேண்டிகேப், நம்மளுக்கு எப்படி சார் அனலைஸ் பண்ணீங்க? ஒரு ஸ்டேஜில் 1008 மெம்பர்ஸ் இருக்கும் போது நீங்க அவங்க வந்து இதை நம்மளால சொல்லாம எப்படி பேச முடியும்?
பொது சபையில் பேசும்போது தெரிஞ்சு தான் பேசணும்.
இப்ப தனியா நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு கூட்டத்துல அங்க உள்ள இருக்கிறவங்கள வந்து அது இருக்கிறாங்க நம்மளால தெரியாதுதான். ஆனா அதே மாதிரி அவர் சொல்ற வர கருத்து என்னன்னா, இங்க பாருங்களேன், சொல்ல வர கருத்தை நீங்க முதல்ல அனலைஸ் பண்ணுங்க.
சரி, தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகும் விவாதம் பண்ணிகிட்டே இருந்தார்.
அவரை மேற்கொண்டு சொல்லியே வரல அவர் ஆக்சுவலி, புரியுதுங்களா? சொல்ல வர கருத்தை சொல்றத முன்னாடியே நீங்க எடுத்துக்கிற விதம் தான் சார் தப்பு நான் சொல்ல வரேன். அண்டர்ஸ்டாண்ட் ஃபுல்லா முடிக்க விட்டுருந்தீங்கன்னா அவர் சொல்ல வர கருத்துக்கள்.
என்ன முடிக்க ட்ரை பண்ணார் அவர்?
இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு குழந்தை வந்து தப்பு செய்யுதுன்னா அந்த குழந்தைய கண்டிக்கிறோமா இல்லையா? இதை பண்ணாதப்பா, இது பண்ணா உனக்கு இந்த மாதிரி வந்து அடிபடும் தப்புன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம பண்ண தப்புகளை ஒரு தப்பு உணர்த்துறதுக்காக இந்த மாதிரி பிறவிகள் இருக்கு, நீ வந்து இந்த மாதிரி பண்ணாத, இல்லைன்னா நீ கஷ்டப்படுவ அப்படி நமக்கு ஒரு குழந்தைக்கு நம்ம சொல்லும் போது ஓ நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒரு அப்படி ஒரு புரிதல தான் நாங்க சொல்ல வர கருத்தா இருக்கே தவிர நீ பண்ணனால்தான் இப்படி இருக்கிறேன்னு சொல்ல வரல, எடுத்துக்கிற விதம்.
ஆனால் அவர் அப்படி தான் சொன்னார். உங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அது உங்கள் கர்மான்லாம் கிடையாது. இப்போ போலியோ நோய் தாக்கப்பட்டதுன்னா அதனால நிறைய பேர் இறந்தாங்கன்னா உங்கள் கர்மானாலும் நீ இறங்குன்னு சொல்லணும். சயின்ஸ் கண்டுபிடிக்கணும், அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். மருந்து கொடுத்த அப்புறம் அந்த நோயே இப்போ இல்லை, போலியோங்கிற நோயே இப்போ இல்லை. நாளைக்கு கேன்சருக்கு அப்படி மருந்து கண்டுபிடிச்சி கேன்சருங்கிற நோயே எல்லாம் போயிடலாம். இது எல்லாமே கர்ம வினை அப்படின்னு நம்மளோட போராடுற அந்த சக்தியை வந்து இது இழுத்து விட்டுருது. அது அக்செப்டன்ஸ் ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன். சிலவற்றுக்கு நம்ம போராட முடியாது, இறந்துட்டாங்கன்னா அவங்களை திரும்பி கொண்டு வர முடியாது, அது போராட முடியாது. ஆனால் இயல்பாக இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் உங்களுடைய கர்மான்னு கொண்டு வரது இருக்குல்ல, அது ரொம்ப தவறுன்னு சொல்கிறேன்.